இந்த வீடியோவில் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. அது கூட ஆயுத எழுத்து ஒரு எழுத்து இருக்குது. இந்த பதிமூணு எழுத்துக்களையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்படி சரியான முறையில் வந்து எழுதலாம் அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். வீடியோவை இறுதி வரைக்கும் வந்துட்டு பாருங்கள். இந்த பன்னெண்டு எழுத்துக்களையும் வந்துட்டு மிகச்சரியாக ரொம்ப அழகாக எழுதுறது எப்படி அப்படின்றத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த டூ லைன் நோட்டில் எப்படி அழகாக எழுதுறது அப்படின்றத பார்த்துருவோம். அதுக்கப்புறமா ஒரு தனியாக ஒரு ரூல்டு நோட் எடுத்து அதில் வந்துட்டு எப்படி கரெக்டாக எழுதுறது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ணக்கூடாத தப்பு என்ன அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு எப்படி கரெக்டாக எழுதுறது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். முதல்ல ஆ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு ஒரு ஃபார்ம் இல்லாமல் வந்துட்டு போடுவாங்க. அதாவது சின்ன குழந்தைங்களாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எடுத்த உடனே வந்துட்டு ஒரு அலைன்மெண்ட் இல்லாமல் மேலே கீழே அப்படி ஏறி இறக்கி தான் வந்துட்டு போடுவாங்க. அதை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த டூ லைன் நோட்டு வந்துட்டு கொடுக்குறாங்க. இந்த ரெட்டை கோடு நோட்டில் வந்துட்டு எப்படி மிகச்சரியாக எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஆ எழுதி காட்டுறேன். ஆ வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு சர்க்கிள் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன கர்வ் லைன் போட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு எழுதுனீங்க அப்படின்னா ஆ வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு வரும். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆவணா வந்துட்டு எழுதணும். இப்போ ஆவணா எழுதும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு சின்னதாக உங்களுக்கு கோடு தெரியுது பார்த்தீங்களா? இந்த கோட்டுக்கு கீழே வந்துட்டு வரக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த ரெண்டு கோடுக்குள்ளேயே வந்துட்டு எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப அழகாக வந்துட்டு வரும். ஆவணா எழுதும்போது இப்படி கீழே வர்ற மாதிரி வந்துட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஈ எழுதும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஈ போட்டுட்டு இதுக்குள்ளேயே வந்துட்டு கொண்டு போவாங்க, இந்த சர்க்கிள்குள்ளேயே வந்துட்டு கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போகக்கூடாது. எப்படி எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன கர்வ் லைன் கொண்டு வந்துட்டு இந்த ஈ வந்துட்டு இந்த சர்க்கிளுக்கு வெளியில தான் வந்துட்டு இருக்கணும், உள்ளே வரக்கூடாது. அப்புறம் ஈயை வந்துட்டு எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்லீப்பிங் லைன் போட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ரெண்டு சைடும் வந்துட்டு புள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈ வந்துடும். நிறைய பேர் ஊவில் வந்துட்டு பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ரெண்டு மாதிரி வந்துட்டு போடுவாங்க. ரெண்டு மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா சுழிச்சு விட்ருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு சின்ன சர்க்கிள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து ஒரு கர்வ் லைன் கொண்டு வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு முடிக்கணும். இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ப் எட்ஜ் வந்துட்டு வரக்கூடாது. அப்படி வராத மாதிரி முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஊவனா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ப் எட்ஜ் வந்துட்டு வருது. இதை வந்துட்டு கரெக்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் எப்படி எழுதுறேன்னு மட்டும் பாருங்கள். ஷார்ப் எட்ஜ் வந்துட்டு வராமல் இப்படி போட்டுட்டு ஊவனாக்கு இந்த லா மாதிரி வந்துட்டு வரும். இந்த குச்சி லா வந்துட்டு எப்படி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக அப்படி இழுத்துக்கோங்க. ஸோ இது வந்துட்டு ஊவனாவாக இருக்கும். அப்புறம் ஏ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு இங்கனக்குள்ளே ஒரு சர்க்கிள் போட்டுட்டு அப்படியே மேலே வந்துட்டு இப்படி ஏற்றுவாங்க. இப்படி இந்த ஸ்லாண்டிங்கில் வந்துட்டு இருக்கவே கூடாது. எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்புறம் இந்த இடத்துல ஏ ஒன்னா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஸ்லாண்டிங்காக வந்துட்டு போகுது, இப்படி போகக்கூடாது. மட்டும் இல்லாமல் இந்த ஏ ஒன்னாக போடும்போது மீ கீழே வந்துட்டு ஒரு கோடு வரும். அது எப்படி போடலாம் அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். ஏ ஒன்னாக போடும்போது முதல்ல ஏ வந்துட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்லாண்டிங் லைன் வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்படி போட்டிங்க அப்படின்னா ஏ ஒன்னா வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் இப்போ ஐ வந்துட்டு போடணும். ஐ வந்துட்டு போடும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த ரெண்டு கோட்டுக்குள்ளேயே வந்து அந்த ஐயை வந்து முடிச்சிருவாங்க. சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோடுக்கு அங்கிட்டு வந்துட்டு இழுப்பாங்க. நம்மளும் வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஐ போடும்போது ஸோ இப்படி வந்துட்டு போடணும். அதாவது மேலே வந்துட்டு ஒரு பார்ட்டு, கீழே வந்துட்டு ஒரு பார்ட் அப்படி வந்துட்டு போடுங்க. ஸோ அப்படி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எழுத்து வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் ஓ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த கோட்டை டச் பண்ணாமல் எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சர்க்கிள், மேலே ஒரு சர்க்கிள் இப்படி ஏறி இறங்கி இருக்கும். ஸோ இப்படி வந்துட்டு போடக்கூடாது. ஸோ அதுக்கு பதிலாக எப்படி வந்துட்டு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெட்டை கம்பு போட்டால் எப்படி போடுவோமோ ஸோ ஃபஸ்ட்டு அது மாதிரி இப்படி போட்டுட்டு அதுலேருந்து இப்படி கீழே கொண்டு வந்து ஒரு வளைவு கொண்டு வந்து ஒரு ப்ராக்கெட் மாதிரி வந்துட்டு போடணும். இப்படி போட்டோம்னா தான் இது ஓ வந்துட்டு கரெக்டாக உங்களுக்கு அழகாக வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் ஓ ஒன்னாக போடும்போதும் அதே மாதிரி தான். எனக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு கோடை டச் பண்ணாமல் இருக்குது. அதை டச் பண்ணாமல் இருக்கிறத வந்து நம்ம தவிர்க்கணும். ஸோ அது மேலே டச் பண்ணி எப்படி போடுறது அப்படின்றத சொல்கிறேன் பாருங்கள். கரெக்டாக ஓ வந்து இந்த லைனை வந்து டச் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு இந்த கோடை டச் பண்ணியிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த கோட்டுக்கு இது இணையாக வந்துட்டு வந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை இறக்கி இங்கனக்குள்ளே வந்துட்டு ஓ போடுங்க. உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா அவு வந்துட்டு எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் இந்த ஓ வந்துட்டு எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் அவும் வந்துட்டு போட போகிறோம். இந்த ஓ வந்துட்டு எப்படி போட்டிருக்கோம் அப்படின்றது நல்லா பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே அவு வந்துட்டு போட்டுடலாம். ஸோ இப்போ வந்துட்டு நான் அவு வந்துட்டு ட்ரை பண்ணுறேன். இங்கே வந்துட்டு அவு வந்துட்டு எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோடை வந்துட்டு டச் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் இந்த கீழே வர கொக்கி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு கோடுக்குள்ளேயே முடிஞ்சிருது. அந்த மாதிரி வந்துட்டு போடக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு குச்சிலா மாதிரி வந்துட்டு போட்டுக்கோங்க அவுக்கு. இதை போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவு ஃபார்மேஷன் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். அக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். உங்களுக்கு சின்னதாக ஒரு மூணு சர்க்கிள் போட்டோம் அப்படின்னாலே கம்ப்ளீட் ஆகிடும். இது வந்துட்டு ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சின்னதாக ஒரு ப்ராக்டிஸ் வந்துட்டு பண்ணலாம். இப்போ நீங்களும் வந்துட்டு ஒரு டூ லைன் நோட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இதை அப்படியே பார்த்துக்கிட்டே ட்ரை பண்ணுங்கள்.
It's not a game. It's a rich thing.
இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்துருப்பீங்க எழுத்துக்கள் வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு எழுதிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் இந்த மாதிரி எழுதுறது வந்துட்டு தடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு வரும். இல்லை நான் வந்துட்டு கேஜி ஸ்டூடெண்ட் வந்துட்டு கிடையாது, இப்போவும் ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கிறேன், இருந்தாலும் கூட இப்போவும் இதே மாதிரி லெட்டர் வந்துட்டு எனக்கு வர ஆரம்பிக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் திருத்தணும். ஸோ அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்துட்டு ஒரு டூ லைன் நோட்டை வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு டெவலப் ஆக ஆரம்பித்தோம். இப்போ வந்துட்டு ஒரு ரூல்டு நோட்டில் வந்துட்டு எப்படி இதே எழுத்தை வந்துட்டு அழகாக எழுதுறது அப்படின்றத மட்டும் வந்துட்டு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்துட்டு முடிக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இப்போ பாருங்கள், டூ லைன் நோட்டில் வந்துட்டு ஃபஸ்ட் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால வந்துட்டு ரூல்டு நோட்டில் உங்களுக்கு எழுதும்போது பெட்டராகவே வந்துட்டு உங்களுக்கு எழுத்துக்கள் வந்துட்டு வரும். ரூல்டு நோட்டில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால முழு கோடையும் வந்துட்டு உங்களுக்கு ஃபில் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. அதுலேருந்து ஒரு பாதி கோடை மட்டும் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி ஒரு பாதி கோடை மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு போதுமானதாக வந்துட்டு இருக்கும். இப்போ நான் வந்துட்டு ஆ ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. ஸ்பேஸ் விட்டுட்டு அப்புறம் ஆ ஒன்னா போடுங்க. அப்புறம் இ, அப்புறம் ஈஎன்னா போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஊ போடுங்க. ஊ போடும்போது இந்த இடத்துல ஷார்ப் எட்ஜ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஊ ஒன்றா போடுவோம். இந்த இடத்துல ஷார்ப் எட்ஜ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏ, ஏ போடும்போது இப்படி ஸ்டா ஸ்லாண்டிங்காக வந்துட்டு இல்லாமல் இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஏ நெடில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஐ போட போகிறோம். ஸோ I போடும்போது இப்படி இந்த கோடுக்கு கீழே வராப்பில் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஓ போட போகிறோம். ஸோ ஓ போடும்போது இந்த சர்க்கிளுக்கு இது இணையாக வந்துட்டு இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்படி இழுத்து இப்படி ஓ போடுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஓ ஓ போடும்போது இங்கே சர்க்கிள் வந்துட்டு கன்ஃபார்மாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு அவு போடணும். அவு போடும்போது இந்த ஓ போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட வந்துட்டு ஒரு குச்சி இல்லாமல் மட்டும் போட்டால் போதும்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆயுத எழுத்து. ஓகே, இவ்வளோதாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க ஒரு டூ லைன் நோட்லேருந்து ஒரு ரூல்டு நோட்டுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துட்டு ஆலேருந்து அவ் வரைக்கும் எழுதுறது அப்படின்றது. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எது மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thank you.